ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து காரில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து கருப்பு புகை, வெள்ளை புகை, அதாவது black smoke and white smoke சொல்லுவோம். அந்த ரெண்டு வந்து எதனால் வந்து வண்டியில் வந்து வருது, அது எந்தெந்த பிரச்சனைகளால் வருது அப்படின்றத பற்றி தான் அந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ரெண்டுக்கும் வேறு வேறு கம்ப்ளைண்ட்ஸ் கண்டிப்பாக நிறையா இருக்குது. நீங்களே அந்த புகைகளை வச்சேவும் நீங்கள் வந்து என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்றத வந்து இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல் இது நிறையா இருக்கும். அது போக நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம டேரெக்டாக வந்து பாயிண்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் ஸ்மோக்கை பற்றி நம்ம பார்த்துருவோம். white smoke வந்து ஒரு ரெண்டு வகையில் வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் வெள்ளை புகை வரும். மீதி நேரம் வண்டி டிரைவில் இருக்கும்போது அந்த வெள்ளை புகை வந்து கண்டிப்பாக வராது. அது ஒரு கம்ப்ளைண்ட்டு. இன்னொரு கம்ப்ளைண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, எப்பயுமே அந்த white smoke வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் காலையில் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, வண்டி ரன்னிங்கில் இருந்தாலும் சரி, அந்த வெள்ளை புகை வந்து உங்களுக்கு நல்லா பார்க்குற மாதிரி அளவுக்கு வந்து வரும். இந்த மாதிரி வந்து ரெண்டு டைப்பில் வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து நம்ம காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது வெள்ளை புகை எதனால் வருது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வரும்போது அந்த வெள்ளை புகை வர்றதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு ஹெட் இருக்குது பார்த்தீங்களா, இன்ஜினோட டாப் சைடு. அந்த ஹெட் சைட்லேருந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆகி வர்றதுனால வந்து உங்களுக்கு white smoke வந்து வரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்ஜினோட மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து வால்வு எல்லாமே இருக்கும். அந்த வால்வுக்கு வந்து சீல் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்டெம் சீல், ஆயில் சீல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆயில் சீல் வந்து கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இல்லாத பட்சத்தில் நம்ம வண்டியை ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் ஆயில் வந்து எப்பயுமே வந்து ஒரு அளவுக்கு வந்து மேலே நின்றுட்டே இருக்கும். பம்ப் பண்ணி பம்புலேருந்து ஆயில் வந்து எல்லா இடத்துக்கும் வந்து தெளிக்கும் போது அந்த ஆயில் வந்து ஹெட் பகுதியில் வந்து நிறைஞ்சி எப்பயுமே நிற்கும். வண்டி நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆயிலும் அந்த வால்வு சுற்றி எப்பயுமே நிற்கும். நிற்கும் போது அந்த ஆயில் சீலில் ஏதாவது ஒரு இடத்துல ப்ராப்ளம் இருந்துச்சு, பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆயில் வந்து ரொம்ப மைனூட்டாக வந்து உங்களுக்கு இறங்கி கரெக்டாக இன்லெட் ஸ்ட்ரோக்லேயோ இல்லை எக்ஸாஸ்ட் சைட்லேயோ வந்து கரெக்டாக இறங்கி நிற்கும். மேக்ஸிமம் வந்து அந்த இன்லெட் சைடில் வந்து ஆயில் வந்து இறங்கி நின்றுச்சு அப்படின்னா காலையில் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பண்ணும்போது அந்த ஆயில் வந்து அந்த ஏரோட சேர்ந்து உள்ளே இழுத்துட்டு போகும். இழுத்துட்டு போகும்போது வந்து அந்த ஆயிலும் சேர்ந்து உங்களுக்கு எரிஞ்சு வெளியே போயிடும். அங்கே இருக்கிற ஆயில் எல்லாமே எரிஞ்சு போன அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த white smoke வந்து வராது. அதுக்கடுத்து வந்து நீங்கள் எப்பயும் போல் வண்டி ரன் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இதில் வந்து ஆயில் வந்து உங்களுக்கு இன்ஜின் சைடில் வந்து குறையாது. இது வந்து ஒரு வகையான கம்ப்ளைண்ட்டு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸுக்கு வந்து இன்ஜின் ஹெட்டை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வர வால்வ் சீல் எல்லாமே வந்து நம்ம வால்வு கைடு எல்லாமே சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணால் உங்களுக்கு அந்த காலையில் உங்களுக்கு white smoke வருதுங்களா, அந்த கம்ப்ளைண்ட் வந்து அரெஸ்ட் ஆயிரும். உங்களுக்கு வந்து இது வந்து மேஜரான பிரச்சனைகள் கிடையாது. இன்ஜின் சைடில் வந்து உங்களுக்கு எல்லா ஸ்பேர்ஸ் மாற்றணும் அந்த மாதிரி வந்து எதுவுமே கிடையாது. நார்மலாக வந்து அந்த அதில் வர ஆயில் சீடு, அதில் வர ஸ்டெம் சீலு, அது போக வந்து உங்களுக்கு இன்ஜினோட கேஸ்கெட்டு, அது வந்து உங்களுக்கு ஹெட்டு வந்து ஓரளவுக்கு சர்ஃபேஸ் சரியில்லை அப்படின்னா சர்ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணோன்னா உங்களுக்கு ஆயில் லீக்கேஜ் ஆகிறது, இந்த காலையில் white smoke வர்றது வந்து உங்களுக்கு கம்பல்சரி வந்து ஸ்டாப் ஆயிரும். இது வந்து ஒரு வகையான கம்ப்ளைண்ட். இது வந்து சிம்பிளாக முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்த கம்ப்ளைண்ட் வந்து இன்ஜின் சைடு கம்ப்ளைண்ட். இது வந்து பல வகையில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு மைலேஜ் ட்ராப் ஆகும், உங்களுக்கு பிக்கப்பு குறையும். அதுபோக வந்து உங்களுக்கு white smoke ரொம்ப வந்து புகை வெளியே அடிக்கும். ஒரு நல்லா ரேஸ் பண்ணி கொடுக்கும்போது white smoke நல்லா வெள்ளை கலரில் வந்து புகை அடிக்கும். இது வந்து நல்லா லைட்டு வெளிச்சத்தில் வந்து நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக வந்து தெரியும். நீங்கள் முன்னாடி ரன்னிங்கில் வண்டியை விட்டுட்டு பின்னாடி டூ வீலரில் வந்து செக் பண்ணும்போது அந்த ஒயிட் ஸ்மோக்கோட அளவு வந்து சூப்பராக தெரியும். அதே மாதிரி நல்ல வெயில் நேரத்துலையும் இந்த white smoke அளவு வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் பார்க்கலாம். நார்மலாக கண்ணிலேயே வந்து சூப்பராக தெரியும். அது போக வந்து இதில் வந்து ஆயில் லெவல் வந்து இதில் குறைஞ்சிட்டே இருக்கும். அடிக்கடி நீங்கள் ஆயில் டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லேயும் ரெண்டு வகை இருக்குது. இந்த இன்ஜின் சைடில் கம்ப்ளைண்ட் வந்துருச்சுனாலும் ரெண்டு டைப் வந்து கம்ப்ளைண்ட் வரும். ஒன்று வந்து இன்ஜின் கம்ப்ளைண்ட், இன்ஜின் உள்பகுதியில் வந்து ரிங்ஸு பிஸ்டன் சைடில் கம்ப்ளைண்ட்டு வந்துச்சுன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இன்னொன்று வந்து டர்போ சார்ஜர். டர்போ சார்ஜர் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இந்த வெள்ளை புகை வந்து வரும். இந்த டர்போ சார்ஜர்லேயும் ஆயில் சீல் வந்து வரும். கிட்டத்தட்ட இந்த டர்போ சார்ஜர் வந்து ஒரு லட்சக்கணக்கான ஆர்பிஎத்தில் சுற்றக்கூடியது. நம்ம காற்றை வந்து பூஸ்ட் பண்ணி நல்லா உள்ள ப்ரெஷரோட வந்து இன்ஜினுக்கு வந்து அனுப்பும். அந்த இடத்துல ஆயில் சீல் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆயிலும் உங்களுக்கு சேர்ந்து உங்களுக்கு இன்லெட்டில் போகும், போய் அதுவும் எரிஞ்சு உங்களுக்கு புகையாக போகும். இது வந்து ஒரு சைடு. இன்னொரு சைடுன்றது வந்து மேஜரான விஷயம். அதாவது இன்ஜினை பிரித்தா தான் உங்களுக்கு அதை வந்து சரி பண்ண முடியும். எந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்னா உங்களுக்கு பிஸ்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிஸ்டனோட ரிங்ஸு, அந்த ரிங்ஸில் வந்து கம்ப்ளைண்ட் வரும். உங்களுக்கு ஒரு கோரிங் விழுந்திருக்கும், இல்லை வந்து சரியாகவே வந்து ஆயில் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா வந்து உங்களுக்கு அதிகமான ஹீட் உருவாகும். அது போக சின்ன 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 கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு வந்து மெட்டல் பார்ட்ஸ் வந்து அதிகமாக உங்களுக்கே தெரியாமல் வந்துக்கிட்டே இருக்கும். ஆயில் சர்வீஸ் வந்து சரியாக பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதனோட ஃப்ரிக்ஷன்னாலையும் உங்களுக்கு வந்து போர் தேய்மானம் ஆகும், இல்லை வந்து ரிங்ஸில் ஏதாவது வந்து கிராச்சஸ் வந்து விழுகும். இந்த மாதிரி இருக்கிறதுனால கம்ப்ரஸ் பண்ணும்போது இந்த ஆயிலை வந்து கரெக்டாக அந்த போர்லேருந்து வலிச்சு எடுக்காது. எடுக்காமல் உங்களுக்கு ஆயில் எஸ்கேப் ஆகி உங்களுக்கு கம்ப்ரஷனில் ஏறும். கம்ப்ரஷனில் ஏறி உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இது ஒரு வகையானது. இந்த டைப்புக்கு தான் ரொம்ப வந்து செலவுகள் ஆகும். உங்களுக்கு இன்ஜினே ஃபுல்லாக டிஸ்மேண்டல் பண்ணி இருக்கிற பிஸ்டன்ஸு, அது போக வந்து போரோட அளவுன்னு அளந்து பார்ப்பாங்க. அந்த போரில் ஏதாவது கிராச்சஸ் நிறையா இருக்குது அப்படின்னா வந்து அதை ரீபோர் பண்ணணும். இல்லை ரீபோர் பண்ண முடியல, ஓவர் சைஸ் பண்ண முடியாது அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லீவு, அதுக்கடுத்து பிஸ்டன் ரிங்ஸு எல்லாமே வந்து கிட்டாக வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். இப்படி ஆயில் லீக் ஆனாச்சுன்னா இந்த மாதிரி வந்து நம்ம ஃபுல்லாக டிஸ்மேண்டல் பண்ணி சரி பண்ணால் மட்டும்தான் இதுக்கு வந்து சரியாகும். இதுக்கு வந்து காஸ்ட் வந்து நிறையா வந்து செலவாகும். நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுல தான் வந்து இந்த பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். அதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம வீடியோஸில் வந்து நிறையா இது கார் மெயின்டைன் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் full and full A to Z சொல்லியிருக்கோம். நீங்கள் தெரியல அப்படின்னா அந்த வீடியோஸ் ஃபுல்லாக போய் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதில் யூஸ்ஃபுல்லான தகவல் நிறையா வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒயிட் ஸ்மோக்கானது வந்து ரெண்டு வண்டியிலையும் வரும். பெட்ரோல் வண்டியிலும் வரும், டீசல் வண்டியிலையும் வரும். இந்த பெட்ரோல் வண்டியில் white smoke வந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் வந்து நிறையா வரும். ஏன்னா அந்த பிளக்கில் வந்து அடிக்கடி கார்பன் அளவோட அளவு வந்து கூட்டிகிட்டே இருக்கும். அதனால் வந்து ஸ்பார்க் வந்து ஆகாது. காலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து கரெக்டாக பக்காவாக டக்குன்னு எடுக்காது, ரொம்ப நேரம் தேங்கி எடுக்கும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்.
டீசல் வண்டியில் வந்து அந்த சவுண்டோட ஸ்டார்ட் ஆகும், ரொம்ப நாக்கிங் நாய்ஸ் வரும். ஏன்னா உங்களுக்கு டீசலும் எரியும், அது போக உள்ளே இருக்கிற ஆயிலும் சேர்ந்து எரியும் போது அங்கே சவுண்டு வந்து அதிகமாக உருவாகும். ஏன் அப்படின்னா டீசல் வண்டி வந்து ரொம்ப ஹை கம்ப்ரஷன் இன்ஜின் அப்படின்றப்போ உள்ளே வந்து ரெண்டு ஃபியூல் எரியும் போது உங்களுக்கு ரொம்ப வந்து உள்ளே ஃபயர் ஆகும். ஃபயர் ஆகும்போது நாக்கிங் நாய்ஸ் வந்து ரொம்பவும் கூடும். இதனால் வந்து இன்ஜினோட ஸ்பேர்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து white smoke இந்த மாதிரி மைல்டாக வர ஆரம்பித்ததுமே நீங்கள் எந்த சைடில் பிரச்சனையோ அதை வந்து சரியாக உடனே பார்க்கணும். மேக்ஸிமம் வந்து டர்போ சைடு ஆரம்பிக்கலாம். டர்போ இல்லாத வண்டியில் இன்லெட் சைடில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஆயில் லீக்கேஜ் ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் ஸ்மோக்காக வந்து எரிஞ்சு போகலாம். அதனால் வந்து இந்த ஒயிட் ஸ்மோக்குன்றதை நீங்கள் அலட்சியப்படுத்தாத நம்ம வந்து சரியாக பார்த்தீங்கன்னா உங்களோட இன்ஜினோட லைஃப் வந்து கூட உங்களுக்கு எந்த வகையான ஸ்டார்டிங் ப்ராப்ளமோ, உங்களுக்கு வந்து ஆயில் குறையிறதோ, இன்ஜின் வந்து சீஸாக நிற்கிறோ, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து white smoke தான் நம்ம இப்போ சொல்லி முடிச்சிருக்கோம். அடுத்து வந்து black smoke. இந்த black smoke வந்து எதனால் வருது அப்படின்னா ஃபியூல் வந்து எரிஞ்சும் எரியாமல் போகிறதுனால தான் அந்த black smoke வருது. இது வந்து டீசல் வண்டியில் வந்து அதிகமாக ஏற்படும், பெட்ரோல் வண்டியில் வந்து குறைவாக ஏற்படும். ஏன்னா பெட்ரோல் வண்டியை பொறுத்த வரைக்கும் வந்து லோ கம்ப்ரஷன் இன்ஜின், உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பிஸ்டனோட அழுத்தம் வந்து ரொம்ப அந்த அளவுக்கு தேவைப்படாது. உங்களுக்கு டீசல் வண்டியில் அப்படி கிடையாது, ஹை கம்ப்ரஷன் இன்ஜின். அதனால் வந்து உங்களுக்கு அந்த கம்ப்ரஷனுக்கு எதிர்த்து தான் அந்த இன்ஜெக்டர்ஸ் வந்து உங்களுக்கு டீசலை வந்து உள்ள ஃப்ளோவாக வந்து தெளிக்கணும். அப்படின்றப்போ டீசல் இன்ஜெக்டர்ஸ் வந்து வேகமாக அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், டீசல் வண்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து டீசல் ஃபில்டர் வந்து கரெக்டாக அடிக்கடி வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அது போக இந்த ஸ்டார்டிங் பண்ணும்போது காலையிலையோ இல்லை வந்து நல்ல ஹீட்டில் இருக்கும்போதே வந்து ஸ்டார்டிங் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் அவேர்னஸ் எடுத்து வந்து பார்க்கணும். காலையில் ஸ்டார்டிங் ஆகும்போது பிரச்சனைகள் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டிங் காயில் இருக்கும், க்ளோ பிளக் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிளக் வந்து உங்களுக்கு டேஷ்போர்டில் வந்து அந்த ஸ்ப்ரிங்கு மாதிரி சுருள் சுருளாக ஒரு லைட் வந்திருக்கும். அந்த லைட் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹீட்டர் பிளக்கோ இல்லை ஹீட்டர் பிளக் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒயரிங்கோ இல்லை ரிலேயோ ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கலாம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனே வந்து பார்க்கணும். அதை வந்து நம்ம அலட்சியப்படுத்திட்டு நம்ம வண்டியை ஓட்டணும் அப்படின்னா வந்து அந்த பிரச்சனைகள் வந்து ஒன்றுன்றது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கூடும். ஏன்னா நீங்கள் ஸ்டார்டிங் வந்து உடனே ஆகாது, அது ஒன்று. அது போக வந்து ரொம்ப நேரம் கிராங்க் ஆகிட்டே இருக்கும். இந்த கிராங்க் ஆகும்போது என்னாகும், செல்ஃப் மோட்டாரும் உங்களுக்கு பிரச்சனையாகும். அந்த செல்ஃப் மோட்டர் பிரச்சனை ஆச்சுன்னா என்ன ஆகும், அந்த வயர் எல்லாமே ஓவர் ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது ஏதாவது ஒரு இடத்துல ஷார்ட் சர்க்யூட் ஆகலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஒன்றை தொட்டு ஒன்று வரும். அதுபோக வந்து பேட்டரியோட லைஃப் குறையும், பேட்டரி வந்து ஓவர் ஹீட்டிங் ஆகி பல்ஜ் ஆயிரும். அந்த மாதிரி ஒன்றை தொட்டு ஒன்று தான் வந்து இந்த டீசல் வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நிறையா வரும். அதனால் சின்ன மைன்யூட்டான பிரச்சனைகள் இருக்கும்போதே வந்து நம்ம ஈஸியாக அதை பார்த்துட்டோம் அப்படின்னா மேஜரான பிரச்சனைகளை வந்து தவிர்க்கலாம். அதுக்கு அடுத்தது அந்த டீசல் இன்ஜினில் வந்து black smoke வர்றதுக்கு இன்னொரு காரணம் EGR. இந்த EGR ப்ராப்பராக ஒர்க் ஆகலை அப்படின்னாலும் உங்களுக்கு இன்ஜினுக்குள்ளே போகிற அந்த காற்றோட வெப்பநிலை வந்து மாறும். மாறும்போது உங்களுக்கு அந்த டீசல் எரிதல வந்து பிரச்சனை வரும். ஒன்று கூட எரியலாம், இல்லை வந்து கம்மியாக எரியலாம். இதனால் வந்து உங்களுக்கு டீசல் முழுமையாக வந்து ஃபயர் ஆகாது. ஃபயர் ஆகாமல் வெளியே போகும்போது உங்களுக்கு அந்த கருப்பு புகை வந்து எல்லா இடத்துலையும் உள்ளேயும் படியும், அது போக வெளியேயும் வரும். இதே மாதிரி நீங்கள் கவனிக்காம விட்டிங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு என்னாகும், ஸ்டார்டிங் ட்ரபிள் வரும். ஏன்னா இந்த புகை எல்லாமே வந்து இந்த மஃப்ளர் சொல்லுவோம், அந்த மஃப்ளர் எல்லா இடத்துலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஒட்டாகும்போது ஒரு கட்டத்தில் வந்து பிளாக் ஆயிரும். உங்களுக்கு வண்டி வந்து ஒரு மிஸ்பயர் ஆகிற மாதிரி, இல்லைன்னா திடீர்னு வந்து டப்புன்னு வெடிக்கிற மாதிரி, இல்லை வந்து டீகம்பரசன் ஆகிற மாதிரி, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறையா வரும். இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வந்து இந்த EGR வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, இல்லை அப்படின்னா ஒரு 40,000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வந்து சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த EGR சைடில் வர கம்ப்ளைண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வராது. இந்த EGR கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வண்டியோட பிக்கப் வந்து 100% இருக்கும். அது போக வந்து ஃபியூல் உங்களுக்கு நல்லா எரிஞ்சு மைலேஜோட அளவும் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் வந்து சூப்பராக பார்க்கலாம். மைலேஜ் நல்லா ட்ராப் ஆனாலும் உங்களுக்கு இந்த EGR பிரச்சனைகள் வந்து கம்பல்சரி வரும். அதுக்கடுத்து என்னாகும், ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கூடிகிட்டே இருக்கும். அதுக்கடுத்து இன்ஜெக்டர் பிரச்சனைகள் வரும். இன்ஜெக்டர் பிரச்சனை வந்துருச்சுன்னா உங்களுக்கு மேஜர் செலவில் கொண்டு வந்து நிறுத்திடும். இந்த இன்ஜெக்டர் பிரச்சனைகளை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், அதுலேயும் பார்த்துக்கோங்க. இன்ஜெக்டரில் எந்தெந்த குறைபாடுகள் வரும் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக வந்து இந்த பெட்ரோல் வண்டியில் வந்து கரும்புகை, இது வந்து ரொம்ப ரேர் தான். ரொம்ப அந்த அளவுக்கு வந்து பெட்ரோல் வண்டியில் வராது. அது வர்றதுக்கு காரணம் முக்கியமானது வந்து அந்த ஏர் லைன் வந்து சரியாக இல்லாததான். உங்களுக்கு ஏர் ஃபில்டர் வந்து பீரியாடிக்கலாக வந்து நீங்கள் மாற்றலை அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் வரும். ஏன்னா பிளாக் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க ஏர் ஃபில்டரு, உங்களுக்கு ஃபியூல் மட்டும் அந்த அளத்துல வந்து அதிகமாக தெளிக்கும், உங்களுக்கு ஏர் அந்த அளவுக்கு ஃப்ளோ வந்து உள்ளே போகாது. அப்போ வந்து ஃபியூல் சரியாக எரியாமல் வந்து உள்ளே போகும். ஏன்னா ஆக்சிஜன் உங்களுக்கு லெவல் கரெக்டாக உள்ளே போனால் தான் ஃபியூல் வந்து நல்லா பர்ஃபெக்டாக 100% வந்து எரியும். உங்களுக்கு ஏர் பிளாக் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களுக்கு அந்த எரியுதல் வந்து குறைஞ்சிரும். அந்த பெட்ரோலும் எரிஞ்சும் எரியாமல் இருக்கும்போது தான் அந்த கருப்பு புகை வந்து உண்டாகுது. அந்த கருப்பு புகை வந்து உங்களுக்கு சைலன்சர் வழியாக வெளியே போகுது. அது போக உங்களுக்கு கேத்தலைட் கன்வெர்ட்டர்னு சொல்லுவோம். அந்த கன்வெர்ட்டர்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நாள் பட நாள் பட தேங்கி நிற்கும். இதனால் வந்து உங்களுக்கு மிஸ்ஃபயர் ஆகும், டப்பு டப்புன்னு வெடிக்கிற சவுண்டு வந்து வரும். அது போக லாங் செல்ஃபு வந்து உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அதனால் நீங்கள் வந்து பீரியாடிக்கலாக கரெக்டாக வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த black smoke கம்ப்ளைண்ட்டும் வராது. அது போக வந்து இந்த ஸ்பார்க் பிளக், இந்த ஸ்பார்க் பிளக்கும் ஒவ்வொரு 20,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து மாற்றணும். ஒவ்வொரு 10,000 கிலோமீட்டருக்கு க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஸ்பார்க் பிளக்கில் வந்து கருப்பு புகையோ இல்லை வந்து ஏதாவது ஒன்று ரஸ்ட்டு ஏதாவது ஒன்று ஃபார்ம் ஆகி இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு ஸ்பார்க்கு கரெக்டாக 100% வந்து உள்ளே அடிக்காது. அடிக்காமல் போயிடுச்சுனாலும் உங்களுக்கு ஃபியூல் வந்து எரியாது. ஏன்னா ஸ்பார்க் நல்லா வந்து ஒரு ஹெவியாக இருக்கணும். வீக் ஸ்பார்க்காக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு அந்த இடத்துல ஃபயரிங் வந்து சரியாக ஆகாது. இதனாலையும் பெட்ரோலை வந்து எரியாமல் உங்களுக்கு வெளியே போகும். எரியாமல் வெளியே போணுச்சுன்னா உங்களுக்கு பிளாக் ஸ்மோக்கு தான் வெளியே அவுட்புட்டாக வரும். இந்த பிளாக் ஸ்மோக்கை பற்றி நம்ம பெட்ரோல் வண்டியில் இவ்வளோ தான். டீசல் வண்டியை கம்பேர் பண்ணுறப்போ இதில் வந்து கம்மியான பிரச்சனைகள் தான் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும், எந்த இதனாலனா black smoke வரும், எதனாலனா white smoke வரும், white smoke வர்றதுல இத்தனை வகைகள் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் ஈஸியாக அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் நான் சொல்கிறேன், நம்ம சேனலை மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். நீங்கள் SUBSCRIBE பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.